ஹலோ நண்பர்களே, இந்த உலகத்திலேயே மோஸ்ட் பவர்ஃபுல் திங் எதுன்னு கேட்டா சில பேர் மணி, சில பேர் லவ் சொல்லுவாங்க. ஆனா ரியல் ட்ரூத் என்ன தெரியுமா? நம்ம மூளைதான். சரி, இவ்ளோ ஸ்மார்ட் ஆயிருந்தாலும் காலையில அலாரம் ரிங் அடிச்சா 5 நிமிடம் மட்டும்தான் தூங்குறோம். இதுக்கு பேர்தான் மூளை. இந்த பிரெயின் என்ன பண்ணும்னா, ஒரு சைடுல பிரியாணி ஸ்மெல் வந்தாலே நம்மள டான்ஸ் ஆட வைக்கும். அதே பிரெயின் மேத்ஸ் சம்ஸ் பார்த்தா ஹேங் ஆகுற மாதிரி பண்ணும். இந்த மாதிரி பண்ற பிரெயினை பற்றிய சுவாரஸ்யமான அண்ட் ஃபன்னியான ஃபேக்ட்ஸ்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஒரு செகண்டுக்கு 1 மில்லியன் சிக்னல்களை ப்ராசஸ் பண்ணும் நம்ம மூளை. உடம்பின் பாலன்ஸ் முதல் வாட்ஸ்அப் ரிப்ளை வரை எல்லாமே இதுதான் கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா நம்ம ஹே மெசேஜ்கே 2 மணி நேரம் காமிக்குது. கடைசில சீன் அடிக்கிறோம். மூளை வேற லெவல்ல இருக்குது, நம்ம வேற லெவல்ல இருக்கோம். தூங்குறப்போ கூட மூளை ஓய்வு எடுக்காது. REM sleep, dream cycle, deep sleep இதுல எல்லாம் இது சீக்ரெட்ல வேலை பாக்குது. அதனாலதான் நீ ட்ரீம்ல ஜேம்ஸ் பாண்ட் ஆகவும் விஜய் ஆகவும் ஆக்ட் பண்ணிட்டு வர, அல்லது எக்ஸாம் எழுதுறோம்னு கனவு வரும். அதுல கூட கேள்வி பேப்பர்ல இட்லி எப்படி சுட்டதுன்னு கேட்பாங்க. மூளை ஃப்ரீயா என்டர்டெயின் பண்ணுது. ஸ்ட்ரெஸ் வந்தா மூளை டிஸ்ட்ராக்ஷன்ல தள்ளும். எக்ஸாம் படிக்கும்போது 5 நிமிடத்துல பிரெயின் கூப்பிடுது, கிச்சன்ல ஏதாவது இருக்கா? ஃப்ரிட்ஜ் திறந்து ஸ்நாக்ஸ் தேடுறோம். அங்கே சிலபஸ் இருந்தாலும் படிக்க மாட்டோம். இதுதான் மூளையின் எஸ்கேப் மெக்கானிசம். நம்ம பிரெயின் இமேஜினேஷன்ல வேற லெவல்ல தான் இருக்குது. ஒருத்தரை ஒரு 5 செகண்ட் பார்த்ததுக்குள்ள இந்த பொண்ணு அவ்வளவு டைம் என்னை பார்த்தா ஏதாவது ஃபீல் இருக்குமோ அப்படின்னு லாஜிக் ஐ விட்டுட்டு மைண்ட்ஃபுல் இமேஜினேஷன்ல போயிடும். நீ பேசவே இல்ல, அவங்க பேசவே இல்ல, ஆனா இமேஜினேஷன்ல வெட்டிங் பிளான் போயிடும். அதுதான் பிரெயினோட லாஜிக்கும் ட்ரீம் வேர்ல்ட்க்கும் நடுவுல நடக்குற காமெடி பயணம். இது உடம்புக்கு வலி சிக்னல்ஸ் அனுப்பும். ஆனா அந்த வலியை தானே ஃபீல் பண்ணாது. ஆனால் லவ் ஃபெயிலியர் வந்தா மூளை உடனடியா ஹார்ட் புரோக்கன் மூட் ஆன் பண்ணுது. எக்ஸாம் ஃபெயில் ஆனா உலகமே கரைஞ்சுட்டு போகுது. ஃபீலிங் காமிக் டிராமா கிரியேட் பண்ணுது. நாம என்ன பண்ணுறோம்? ரெயின் சீன் வேணாம், ஏற்கனவே கண்ணீர் வருது, சாட் சாங்ஸ் போடுறோம். மூளையும் கலங்கி இது எந்த பெயின்க்குன்னு கன்ஃபியூஸ் ஆகுது.
மூளை பி லைக், பாடி ஐ வலிக்க வைக்கிறேன், ஆனா நான் சுகமா இருக்கேன்.
This Video Sponsored by buymote E-Shopping. கடைக்கு போய் பொருள் வாங்குறதுக்கு உங்களுக்கு சலிப்பாக இருக்குதா? இதோ உங்களுக்கான சிறந்த சொல்யூஷன் buymote E-Shopping. இங்கே எல்லா காய்கறிகளும் மற்றும் மளிகை பொருட்களும் உங்கள் வீட்டுக்கே டெலிவரி செய்கிறாங்க. நிறைய ஆஃபர்ஸ் அண்டு உங்கள் தேவைகளுக்கேற்ப ஏஐ சஜஷன்ஸ் கொடுக்கும். ரியல் டைம் டெலிவரி ட்ராக்கிங் மூலம் உங்கள் ஆர்டர் எப்போ வரும்னு சரியாக தெரிஞ்சுக்கலாம். இப்போவே பைமோட்டை டவுன்லோட் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கையை எளிதாக்குங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் லிங்கை ட்ரை பண்ணி பாருங்கள்.